2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, சீரகம் போட்டு தாளிக்கணும். அப்புறம் 2 காஞ்ச மிளகாய், இப்போ காய் நறுக்கி வச்சுருக்கிறது கேரட், பீன்ஸ், நூக்கல், முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி. இந்த கப்பில் 3/4 கப்பு அரிசி, 1/4 கப்பு பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கணும். இப்போது கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச காய்கறியெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இதுக்கு 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், பெருங்காயம், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கிளறி விட்டுக்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 கப்பு அரிசி பருப்பு சேர்த்ததுக்கு 3 பங்கு தண்ணி விடணும். அப்புறம் இதில் கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை விடணும். இந்த 1 கப் ரைஸுக்கு ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு புளி போதும். அப்புறம் எல்லாம் சேர்ந்து கொதிக்கும்போது ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்க அரிசி பருப்பையும் சேர்த்து கிண்டி விட்டுறணும். இப்போது இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிண்டிட்டு குக்கரை மூடிட வேண்டியது தான். அடுப்பு பெருசில் வச்சு 4-5 விசில், அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வைக்கணும். அதுக்கப்புறம் ஆவி அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா இந்த மாதிரி நல்லா கொழைய சாம்பார் சாதம் கிடச்சிடும்.